Hi friends, good morning எல்லாத்துக்கும். இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்படி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம், உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் இஞ்சி கொஞ்சம் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி, வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சம் செவந்ததும் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி பழம் போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஒரு பழம் பெருசாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீரை செஞ்சிங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும். கொஞ்சம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து மூணு நாலு வாட்டி கழுவிக்கணும். கழுவிட்டு முருங்கைக்கீரை முருங்கைக்கீரைலாம் உடம்புக்கு நல்லது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு சிம்மில் அடுப்பு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா அதே வெந்துக்கும். அந்த தண்ணி அதுலேயே தக்காளி கீரையிலேயே இருக்குதுல்ல, அதுலேயே வெந்துக்கும். இப்போ சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது கீரைக்கு, அதுலேயே வெந்துக்கணும். கீரையில் இருக்கிற தண்ணி அதுலேயே வெந்துக்கணும். தேங்காய் கொஞ்சம் நிறையாவே போடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி பண்ணுங்க. முருங்கைக்கீரை இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். மிளகா கிள்ளி போட்டு தான் அதிகம் செய்வோம். இந்த மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே இந்த கீரை எப்படி இருக்குது, சூப்பராக சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கு நல்லது. அதனால் இப்படி செஞ்சு சாதத்தில் சுடு சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை பொரியல், டேஸ்டியான முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். பாய், வாங்க சாப்பிட்லாம்.